Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பழத்தை தினமும் இந்த நேரத்தில் சாப்பிட்டா பைல்ஸ் பிரச்சனை வராதாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். மிகவும் வலிமிக்க ஒரு கொடிய பிரச்சனை தான் இந்த பைல்ஸ் எனும் மூல நோய். பைல்ஸ் ஒருவருக்கு வருவதற்கு முக்கியமான காரணமாக இருப்பது நார்ச்சத்து குறைவான உணவுகளை உண்பது மற்றும் போதுமான அளவு நீரை தினமும் குடிக்காமல் இருப்பதுதான். தற்போது கோடைக்காலம் என்பதால் பைல்ஸ் பிரச்சனை தீவிரமாவதற்கு நிறைய வாய்ப்புள்ளது. ஏனெனில் அதிகப்படியான சூட்டினால் உடலில் நீரிழப்பு ஏற்பட்டு மலம் இறுக்கமடைந்து மலச்சிக்கல் பிரச்சனையை அதிகம் சந்திக்க நேரிடும். ஒருவர் நீண்ட நாட்களாக மலச்சிக்கலை சந்தித்தால் அது பைல்ஸை உண்டாக்கிவிடும். பைல்ஸ் பிரச்சனையை சமாளிக்க பல வீட்டு வைத்தியங்கள் உள்ளன. பொதுவாக செரிமான பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்க நார்ச்சத்துள்ள பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிகம் உட்கொள்ள வேண்டும். இதனால் செரிமான மண்டலம் சிறப்பாக செயல்படுவதோடு உடலின் மெட்டபாலிசமும் சிறப்பான அளவில் இருக்கும். அதில் பைல்ஸை சமாளிக்க உதவும் ஒரு வழிதான் வாழைப்பழங்களை சாப்பிடுவது. பழங்களிலேயே அனைவரும் வாங்கி சாப்பிடக்கூடிய வகையில் விலை குறைவில் கிடைக்கும் ஒரு பழம்தான் வாழைப்பழம். இந்த வாழைப்பழம் மலச்சிக்கலை தடுக்கும் சிறந்த பழமாக விளங்குவதாக ஆயுர்வேத நிபுணர்களும் கூறுகிறார்கள். பைல்ஸ் பிரச்சனையின் முதன்மை காரணியாக மலச்சிக்கல் இருப்பதால் பைல்ஸ் பிரச்சனை சரி செய்ய வேண்டுமானால் முதலில் மலச்சிக்கலை போக்க முயற்சிக்க வேண்டும். அதற்கு வாழைப்பழங்களை உணவில் தினமும் சேர்க்க வேண்டும். வாழைப்பழம் மலச்சிக்கலை தடுக்க உதவும் ஒரு இயற்கை மலம் இலக்கியாகவே செயல்படுகிறது. மலச்சிக்கலால் சிரமப்படும் ஒருவர் வாழைப்பழத்தை உட்கொண்டால் அது எளிதில் மலத்தை வெளியேற்ற உதவி புரியும். வாழைப்பழத்தில் உள்ள இயற்கை சர்க்கரை ஆன்டிபயாட்டிக் பண்புகளை கொண்டது. எனவே இதை உட்கொள்ளும் போது அது தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை அழிப்பதோடு பாதிக்கப்பட்ட குடல் பகுதியை குணப்படுத்துவதையுமே ஊக்குவிக்கிறது. அதுவும் பைல்ஸ் பிரச்சனை உள்ளவர்கள் வாழைப்பழத்தை உட்கொள்ளும் போது அது ஆசனவாயை சுற்றியுள்ள வீக்கம், எரிச்சல், அசௌகரியம் போன்றவற்றிலிருந்து நிவாரணம் அளிக்கிறது. பைல்ஸ் பிரச்சனை அல்லது மலச்சிக்கல் உள்ளவர்கள் நன்கு கனிந்த வாழைப்பழத்தை மட்டும்தான் சாப்பிட வேண்டும். நன்கு கனியாத அல்லது பச்சையான வாழைப்பழத்தை உட்கொண்டால் அது நிலைமையை இன்னும் மோசமாக்கும். முக்கியமாக மலச்சிக்கலால் நீண்ட நாட்களாக அவதிப்படுபவர்கள் தினமுமே இரவு தூங்கும் முன் 2 நன்கு கழிந்த வாழைப்பழத்தை உட்கொள்ள வேண்டும். இது தவிர தினசரி உணவில் நார்ச்சத்து அதிகம் நிறைந்த உணவுகளை உட்கொள்ள வேண்டும். அதிக அளவு நீரை நாள் முழுவதும் பருக வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.